ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 3ஆம் வசனத்திலே ஆண்டவர் ஆபிரகாமோடே பேசுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? ஆபிரகாமே, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். அப்பா ஆபிரகாமே, நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகளே, என் மகனே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ ஆசீர்வாதமாகவே இருப்பாய், நீ ஆசீர்வாதமாகவே இருப்பாய். ஒரு சாபமும் உன் மேல் தங்க முடியாது, ஒரு சாபமும் உன்னை தொட முடியாது, ஒரு பிசாசின் கிரியையும் உன்னில் காணப்பட முடியாது. ஏனென்றால் நான் உன்னை ஆசீர்வதித்திருக்கிறேன். உபாகமம் 23:5 கூறுகிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதம் வரும் பொழுது சாபமெல்லாம் மறைகிறது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து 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 சாபத்தை எல்லாம் மாற பண்ணுகிறார். ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஒரு நாளும் சொல்லாதிருங்கள், நான் ஒரு பாவி, நான் சபிக்கப்பட்டவள், எனக்கு இது இல்லை, எனக்கு அது இல்லை, எனக்கு வாழ்க்கையிலே ஒரு நம்பிக்கை இல்லை என்று நீங்கள் சொல்லவே கூடாது. இயேசுவின் நாமத்தை தரித்து அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு அவருடைய நாமத்தினால் விலைக்கு வாங்கப்பட்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இயேசு அவர் நாமத்தை நாம் தரித்து கொள்ளும் பொழுது எவ்வளவு சந்தோஷப்படுகிறார். ஆகவே நம் வாயிலிருந்து ஒரு நாளும் இந்த குறைபாடான வார்த்தை வரவே கூடாது. இயேசுவின் நாமத்திற்கு முன்பதாக வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்காலும் முடங்கும். ஆண்டவர் இயேசுவை நீங்கள் தரித்திருக்கிறீர்கள், நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். யார் என்ன சொன்னாலும், என்னதான் உங்கள் உள்ளம் எழுந்து நின்று சொன்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். என்ன ஆசீர்வாதம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? எரேமியா 17:7-8 கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற பாக்கியம். என்ன வந்தாலும் சரி, எந்த நிலைமையிலும் கர்த்தரை நம்பி இருப்பேன். அவர்களுக்கு என்ன ஆசீர்வாதம் கொடுக்கிறார்? எரேமியா 17:8 அடுத்த வசனம், அவன் தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் மேல் நம்பிக்கை, கர்த்தர் மேல் நம்பிக்கை.
ஆம், ஏசாயா 40:31 வேதம் கூறுகிறது, நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் பொழுது கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர எழும்புகிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது, அதுதான் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைப்பது. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்கு முன்னே போவார். கோணலானவைகளை அவர் செவ்வையாக்குவார். எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையேன்னு நீங்க கவலைப்படக்கூடாது. இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சே, வேலை போயிருமோ, என்ன நடக்குமோன்னு கவலைப்படக்கூடாது. கர்த்தர் உங்களுக்கு முன்னே போவார். உங்கள் கையிலே சுத்தம் இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக போராடுவார். வேலை போகும் நிலைமை வரும், ஆனால் அதன் பிறகு உங்களுக்கு இரட்டத்தனையான உயர்வு வரும். அதே இடத்திலே வரும், நிறைவான பலன் வரும். எனக்கு ஏன் இந்த பாடு? நான் கர்த்தருக்காக இவ்வளோ செய்யலையா, இவ்வளோ காணிக்கை கொடுக்கலையா, இவ்வளோ உபவாசம் பண்ணலையா, இவ்வளோ ஜெபம் பண்ணலையான்னு நம்ம அநேக முறை நினைக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வழிகள் ஆச்சரியமானவைகள். அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கிற தேவன். நமக்கு ஆசீர்வாதம் வர்றதுக்கு முன்னால நமக்கு எல்லாத்தையும் இல்லாம போக பண்ணுவார். ஒவ்வொன்றும் ஆசீர்வாதமாக மட்டும்தான் இருக்கும் என்று நீங்கள் நினைக்கவே கூடாது. ஒரு உயர்வு வரப்போகிறது என்று நாம் பரிசுத்த ஆவியானவரால் வெளிப்படுத்தல் பெறுவோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அந்த தீர்க்க தரிசனம் வரும்போது. மகனே, உன்னை உலகத்திலே உயர்த்த போகிறேன், உன்னை தேசத்திலே உயர்த்த போகிறேன், உன்னை வேலையில உயர்த்த போகிறேன், உன் பிள்ளையை உயர்த்த போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னால ஒரு இடி விழும் பாருங்க. நீங்கள் இல்லாமல் போகும் நிலைமை வரும். நீங்கள் அநேகம் பேர் அதை அனுபவித்திருப்பீர்கள். அதுக்கு முன்னால ஒரு போராட்டம் வரும். அப்பதான் கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர எழும்பும்படி வாசல் திறக்கும், வழிகள் திறக்கும். இது கர்த்தருடைய செயல் என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். உங்களை தரை மட்டும் கொண்டு போய் விட்டு விடுவார். பெருமையே அலோவ் பண்ண மாட்டார், பெருமையே அனுமதிக்க மாட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பெருமையே இருக்காது. இயேசுதான் அவர்களுக்கு பெருமை, இயேசுதான் அவர் நம்பிக்கை. கர்த்தர் மீதே என் நம்பிக்கையை வைப்பேன். I will trust and trust only in the Lord. மனுஷனை நம்ப மாட்டேன், குதிரைகளை நம்ப மாட்டேன், ரதங்களை நம்ப மாட்டேன், கர்த்தரை மட்டும் நம்பி இருப்பேன். பிரசங்கம் பண்றதுக்கு நல்லா இருக்கு, பிரசங்கம் கேட்கறதுக்கும் நல்லா இருக்கு. ஆனா அந்த வழியிலே கர்த்தர் நம்மை நடத்துவார். அதுவும் ஆசீர்வாதம் தான், அதுவும் ஆசீர்வாதம் தான். பவுல் சொல்லுகிறார், வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும். எல்லா நிலைமையிலும் இயேசு வருவார். தாழ்ந்திருக்கும் பொழுதுதான் அதிகமாக இயேசு வருவார். ஏன்னா முந்தி இருந்ததை விட கர்த்தர் என்னை 2 மடங்கு உயர்த்த போகிறார்.
ஒரு இழப்பும் வராது. ஆனால் உயர்வுக்கு இதுதான் வழி. உயர்வுக்கு இதுதான் வழி. நம்ம பெருமை, நம்ம அகம்பாவம், நம்ம பெரிய பரிசுத்தவான் என்ற பெரிய பெருமையெல்லாம் தரமட்டம் ஆக்கிடுவார். இது எங்கள் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், எங்கள் வாழ்க்கையில் நடைபெறும் காரியம். 1962 இது நடைபெற்று கொண்டு இருக்கு. ஒவ்வொரு முறையும் நான் குடும்ப ஜெபம் செய்யும்போது இயேசுப்பா வந்து பேசுவார், அடுத்து இந்த ப்ராஜெக்டை உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் யூனிவர்சிட்டியை கட்டணும். எப்போ சொல்லுவார்? கையில் காசே இல்லாதப்போ, கடன் இருக்கும்போது, ஜனங்கள் எல்லாம் தூற்றும் பொழுது, வெறுமையாக இருக்கும் நிலைமையில் பரிசுத்த ஆவியானவர் வந்து பேசுவார். அதான் கர்த்தருடைய வழி. தீர்க்க தரிசனம் அதுக்கு தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் உங்களை இந்த நொறுக்கப்பட்ட, தள்ளப்பட்ட, வெறுமையாக்கப்பட்ட, உங்க பெயர் குப்பையில் போடப்பட்ட இந்த நிலைமையில் இருந்து இவ்வளோ பெரிய உயர்ந்த காரியத்தை எனக்காக செய்யும்படி உயர்த்த போகிறேன். உங்களுக்காக அல்ல. மகனே, உனக்கு 4 வீடு கொடுக்க போறேன், 4 கார் கொடுக்க போறேன், அதெல்லாம் கூட வரும், கூட வரும். அதுக்காக நம்ம வாழலை. கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்காகவே வாழ்கிறோம். கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காகவே வாழ்கிறோம். அதை தான் ஆண்டவர் காண்பிப்பார். நாம் அதை தேடும் பொழுது இவைகள் எல்லாம் நமக்கு கூட கொடுக்கப்படும். அதை செய்யறதுக்கு கார் வேணும், அதுக்கு செய்யறதுக்கு ட்ரக்கு வேணும், அதுக்கு செய்யறதுக்கு ஜனங்க வேணும், அதுக்கு செய்யறதுக்கு பில்டிங் வேணும். அதெல்லாம் தானாக வரும். நம்ம அதுக்காக ஜெபம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார். இந்த தேசத்திலே இயேசுவின் ராஜ்யத்தை நாம் கட்டுவதற்காக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அதற்கு ஒரே வழி தாழ்மை. நம்மை தாழ்த்துவார், தாழ்த்துவார். நம்ம தாழ்த்துறது ஒன்று இருக்குது, ஆனால் கர்த்தர் நம்மை வெறுமையாக்குவார். அந்த நேரத்தில் தான் கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். 85ஆம் வருடத்திலே நீ ஒரு யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கணும். கல்லூரின்னு சொல்லலை, ஃபஸ்ட்டு கல்லூரி தான் வந்தது. யூனிவர்சிட்டிலாம் ஆரம்பிக்க முடியாது. தேசிய சட்டத்தின்படி ஒருத்தரும் பிரைவேட் யூனிவர்சிட்டி ஆரம்பிக்க முடியாது. அப்போ தான் கர்த்தர் பேசினார், நீ ஒரு யூனிவர்சிட்டி என் நாம மகிமைக்கென்று ஸ்தாபிப்பாய். இல்லாத நிலைமையில். ஆனால் கர்த்தர் எங்களை வெறுமையாக்கினார். என்ன நடந்தது? என் தங்கை ஏஞ்சல் அநியாயமாக விபத்திலே செத்து போனாள். 17 வயது. கர்த்தர் அதே வருடத்திலே யூனிவர்சிட்டியை ஆரம்பிக்க, ஒரு கல்லூரியை ஸ்தாபிக்க கிருபை செய்தார். காருண்ய ஆரம்பமானது. துக்கத்தின் மத்தியிலே, வெறுமையின் மத்தியிலே கர்த்தர் மேல் நம்பிக்கை, கர்த்தர் மேல் நம்பிக்கை, கர்த்தர் மேல் நம்பிக்கை. ஏன் ஆண்டவர் இதை செய்தார்? நான் எதற்காக அவரை சேவிக்க வேண்டும்? எல்லாரும் என்ன கேலி பண்றாங்களே, அந்த நிலைமையே வராமல், அந்த எண்ணமே வராமல், கர்த்தரை விட்டால் நரகம்தான், நான் பரலோகம் போன சாமி, நரகம் வேண்டாம், உம் மீது நம்பிக்கையாக இருப்பேன், நீர் என்னை கொன்று போட்டாலும் மீது நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவரை பற்றி கொள்ளும்படி கிருபை செய்தார். முதல் குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க, 180 பேர் வந்தாங்க. என் தாய் அவர்களை பார்த்த பொழுது சொன்னார், என் மகளுக்கும் 17 வயசு, இவங்களுக்கும் 17 வயசு. ஒரு ஏஞ்சலை இழந்து போனேன், ஆண்டவர் 180 ஏஞ்சல்களை கொடுத்தார். அன்றிலிருந்து இன்று எத்தனை மடங்கு காருண்யா யூனிவர்சிட்டி ஆண்டவர் உயர்த்தி இருக்கிறார். இப்பொழுது A++ great பெற்று கேட்டகரி 1 இன்ஸ்டிடியூஷனாக தேசத்திலே உயர்ந்த நிலைமையில் கர்த்தர் வைத்திருக்கிறார். ரிசர்ச்சில் உலகத்தில் 2% சயின்டிஸ்ட் இருக்கும் அந்த 2% பட்டியலில் காருண்யா ப்ரொஃபஸர்ஸ் இருக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். இன்னும் அது விரிவாக்கம் அடையும்படியாக பல திட்டங்களை எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக மாற்றுவார். அதற்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதம் அவர் மீது நம்பிக்கையாயிருப்பதுதான். என்னை கொன்று போட்டாலும் அவர் மீது நம்பிக்கையாயிருப்பேன். உங்கள் ஒவ்வொருவர் மூலமாகவும் கர்த்தர் அவருடைய ராஜ்யத்தை கட்ட பல திட்டங்களை வைத்திருக்கிறார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பாஸ்டர் பார்த்துக்குவாருன்னு நினைக்காதீங்க. உங்க ஒவ்வொருவர் மூலமாகவும் இந்த ஊழியத்திலே ஒவ்வொரு திட்டத்தை நிறைவேற்றுவார். ஆண்டவர் இந்த ஊழியத்தை பல மடங்கு பெருகச் செய்வார், பல மடங்கு பெருகச் செய்வார். ஆகவே நீங்கள் வெறுமையின் நிலையில் இப்பொழுது இருந்தாலும் சரி, இழப்பின் நிலைமையில் இருந்தாலும் சரி, இந்த நாளிலே கழுகு போல செட்டைகளை அடித்து உயர எழும்பும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருடைய ராஜ்யம் வரும் வரைக்கும், இல்லை என்றால் நாம் போய் பரலோகம் சேரும் வரைக்கும் நாம் அவர் மீதே நம்பிக்கையாயிருப்போம். அடுத்தபடியாக வேதம் கூறுகிறது, யாக்கோபு 1:12 வாசித்து பாருங்கள். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பிறகு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். என்ன சோதனை வந்தாலும் நான் கர்த்தரையே பற்றிக் கொள்வேன், நான் கர்த்தரையே பற்றிக் கொள்வேன். அடுத்தபடியாக மத்தேயு 5:11-12 வாசித்து பாருங்கள். என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். What a joy! எப்பொழுது ஆண்டவர் நிமித்தம் நம்மை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளை நம்முடைய பெயரை சொல்லி சொல்லும் பொழுது, பெயர் சொல்லி இவ்விதமான மக்களும் சொல்லுகிறார்கள். இந்த பொல்லாத மனிதர்களும் மனுஷிகளும் பெயர் சொல்லி அழைப்பார்கள். பலருக்கு அது பெரிய வேதனையாக இருக்கும். எங்களுக்கு 60 வருஷம் ஆகிப்போச்சு, ஆனால் தோல்லாம் தடிச்சு போச்சு. நாங்கள் அதை பார்ப்பதும் கிடையாது, கேட்பதும் கிடையாது. எங்கள் கண்கள் எல்லாம் இயேசுவின் மீதே இருக்கிறது. இயேசு என்ன சொல்லுகிறார்? இயேசு என்ன சொல்லுகிறார்? நமக்கு எவ்வளோ ரேட்டிங் இருக்குதுன்னு பார்க்கறதே கிடையாது. ரேட்டிங் எல்லாம் பரலோக ரேட்டிங் தான் முக்கியம். அது ஒன்று தான் வேணும், அது ஒன்று தான் அவசியம். ஆண்டவர் சொல்லுகிறார், என் நிமித்தம். தம்முடைய பிள்ளைகளை பார்த்து மனதுருகி சொல்லுகிறார், என் நிமித்தம் தான்ப்பா உங்களுக்கு இந்த பாடு. கேவலமா பேசுறாங்க, தவறா பேசுறாங்க, என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளை உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். அப்பொழுதுதான் பாக்கியம். இது ஒரு ஆசீர்வாதம். உங்க பேரை இவ்விதமாக பேசினால், அதிகமாக பேசினால் அப்படின்னா உங்க ரேட்டிங் உயர்ந்திருக்குது. இயேசுவோடு உங்க ரேட்டிங் உயர்ந்திருக்கிறது. ஆகவே நீங்கள் சந்தோஷம் அடைந்து களி கூற வேண்டும், களி கூற வேண்டும். எல்லாருடைய நன்மதிப்பையும் நாம் பெறவே முடியாது. கர்த்தருக்கு பயந்தவர்கள் நம்மோடு இருந்தால் போதும். நாம் இணைந்து மற்றவர்களையும் ரட்சிப்போம், நம்மை விரோதிக்கிறவர்களை சிநேகிப்போம். பிதாவே, தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள். பிசாசின் ஆவியினால் நிரம்பி செய்கிறார்கள். இவர்களுக்கு மன்னியும், இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லக்கூடிய ஆசீர்வாத ஆவி நம்மை நிரப்புகிறது. நம்ம பயப்படவே மாட்டோம். மனுஷருக்கும் பயப்பட மாட்டோம், பிசாசுக்கும் பயப்பட மாட்டோம். பிசாசு பார்க்க முடியாது. அதனால் நம்ம சில வேளையில் சொல்கிறோம், பிசாசுக்கு பயப்பட மாட்டேன். மனுஷர் வந்து கொடூரமாக நம்ம முன்னால் நின்று பொய்யான காரியங்களை செய்து இருக்கும் காரியங்களை திருடி கொண்டு போகும் பொழுது எவ்வளோ பயம் வருது, எவ்வளோ பயம் வருது. ஆனால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆசீர்வாதமான ஆவி உங்களுக்குள் இருக்கிறது. நீங்கள் வெட்கத்தை அனுபவித்த அதே இடத்திலே புகழ்ச்சியும் கீர்த்தியும் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். இயேசுவின் நாமத்திலே அவ்வளவு வல்லமை இருக்கிறது. அவருடைய அன்பிலே அவ்வளவு வல்லமை இருக்கிறது. நீங்கள் வெட்கத்தை அனுபவித்த அதே இடத்திலே இரண்டத்தனையான பலன் வரும். அதை நம்புகிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். சங்கீதம் 1:1-2 கூறுகிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார்.
ஒரு நாளும் துர் ஆலோசனைக்கு உடன்படாமல், பாவிகளுடைய வழிக்கு உடன்படாமல், பரியாசக்காரரிடத்தில் போய் நேரத்தை செலவழியாமல், கர்த்தருடைய வேதத்தையே தியானித்து கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அது மேல பிரியமாயிருந்து அவருடைய வேதத்தை தியானம் பண்ணுகிற மனுஷி பாக்கியவதி, பாக்கியவதி. இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். எத்தனை பேருக்கு உங்களுக்கு சந்தோஷம்? சில பேர் சொல்ல, என்ன எப்ப பார்த்தாலும் பைபிளையே படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு. அதாங்க பாக்கியம். அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். எத்தனை பேருக்கு பைபிளை படிக்க முடியலன்னு தடுமாறுறாங்க, முட்டி போட்டாலே தூக்கம் வந்துருதுன்னு சொல்றாங்க. ஆனா நீங்களோ தியானம் பண்ணி தியானம் பண்ணி இயேசுவோடு இணைகிறீர்கள், இயேசுவால் நிரப்பப்படுகிறீர்கள், இயேசுவை போல மறுரூபமாகிறீர்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய பாக்கியம். இது நிமித்தம் உங்கள் கைகள் சுத்தமாக இருக்கிறது. என்னுடைய தந்தை கடைசியாக வென்டிலேட்டரில் இருக்கும் பொழுது கொஞ்ச நேரம் அவர்களுக்கு அந்த ஆக்சிஜன் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் நான் அவங்கள போய் ஐசியூவில் பார்த்தேன். அவங்களுக்கே தெரியல என்ன பேசுகிறோன்னு தெரியல. கடைசியாக அவங்க பேசின வார்த்தை, அவர்கள் சொன்னார்கள், I can stand before any man and say, my hands are clean, my heart is clean, my words are clean. இரண்டு முறை அதை சொன்னார்கள். எந்த மனிதன் முன்பதாகவும் நான் சொல்ல முடியும், என் கரங்கள் சுத்தமானவைகள், என் இருதயம் சுத்தமானது, என் வாழ்க்கை சுத்தமானது. அப்படியே மரித்து போனார்கள். Thank you Jesus, thank you for this opportunity என்று சொல்லி முடித்தார்கள். அதை தொடர்ந்து அவர்கள் மரித்த பின் அந்த நேரத்திலே முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலாவதாக என் தந்தை மரித்ததை கேள்விப்பட்டு அந்த ஐசியூவிற்கே சென்று விட்டார்கள். அவ்வளோ அன்பு அவருக்கு அவர் மேல். காலை 5:30 மணிக்கு போய் பொன்னாடையெல்லாம் போர்த்தி விட்டு, நான் அப்பொழுது இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்துக்கு ஒழுங்குகளை செய்ய வந்துவிட்டேன். எனக்கு ஃபோனில் பேசினார். அவர் சொன்னார், தம்பி, உங்கள் அப்பா மேலே எனக்கு கொள்ள ஆசை, ஆனால் அவர் என் முன்னால் தான் இருக்கிறார், அவர் செத்த மாதிரியே தெரிலப்பா. நானும் ஆயிரக்கணக்கான சடலங்களை பார்த்திருக்கிறேன். இவர் முகத்திலே எவ்வளவு அழகான சிரிப்பு, சிரிச்சிட்டு இருக்காரே, சிரிச்சுக்கிட்டே இருக்காரே, சிரிச்சுக்கிட்டே இருக்காரே. இதான் சொன்னார். எவ்வளவு பெரிய முடிவு! சந்தோஷமாக பரலோகம் ஏறிப்போன ஆனந்த சந்தோஷம். எவ்வளவு பெரிய பாக்கியம்! இதுதான் நம் நம்பிக்கை.
கர்த்தருடைய வேதத்தின் மீது பிரியமாயிருந்து அதிலே இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான், மனுஷி பாக்கியவதி. உங்கள் கைகள் சுத்தமாய் இருக்கும், உங்கள் முகம் பிரகாசிக்கும். இந்த பாக்கியத்தை இந்த உலகத்திலும் தருவார், வரும் உலகத்திலும் தருவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இயேசு உங்களை ஆசீர்வாதமாய் இருக்கும்படி அழைத்திருக்கிறார். ஒரு நாளும் கலங்கக்கூடாது. என்ன போராட்டம் வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறீர். ஒரு நாளும் சாபம் எனக்கு வராது சாமி, ஒரு நாளும் சாபம் எனக்கு வராது. ஆண்டவரே, நீர் என்னை வாழ வைப்பீர். உமக்கு நன்றி சுவாமி, உமக்கு நன்றி சுவாமி. நம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? எல்லாரும் சொல்லுங்கள், ஸ்தோத்திரம் சுவாமி, என்னை பாக்கியவதியாக பாக்கியவானாக வைத்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவனே, உம்மையே நம்பி வாழும்படி செய்திருக்கிறீர், பயபக்தியோடு வாழும்படி செய்திருக்கிறீர். ஆண்டவரே, யார் என்ன சொன்னாலும் அவர்கள் பக்கம் என் இருதயத்தை திருப்பாமல் உம்மையே பார்த்து கொண்டு பரிசுத்தமாயும் சித்தத்தை நிறைவேற்ற தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட நடக்கும்படி செய்திருக்கிறீரே. மக்கு ஸ்தோத்திரம், மக்கு ஸ்தோத்திரம். அந்த பாக்கியத்தை தொடர்ந்து தாருமேசப்பா, தாருமேசப்பா. என்னை ஆசீர்வாதமான மகனாக மகளாக என்னாலும் வைத்துக்கொள்ளும், வைத்துக்கொள்ளும், வைத்துக்கொள்ளும் என்று எல்லாரும் நம்மையே ஒப்பு கொடுப்போமா? இன்று முதல் இல்லாதவைகள் எல்லாம் இருக்கிறவைகளாக மாறட்டும் ஏசப்பா. வேலை அவர்களை தேடி வரட்டும். கையிலே பணம் நிலை நிற்கட்டும் ஏசப்பா. செழிப்பும் பாக்கியமும் வரட்டும் ஆண்டவனே. குடும்பத்தில் ஆகாரம் பெருகி இருக்கட்டும் ஏசப்பா. கனம் 2 மடங்கு வரட்டும் ஏசப்பா, வரட்டும் ஏசப்பா, வரட்டும் ஏசப்பா. உயர்வு வரட்டும், உயர்வு வரட்டும் அப்பா. அவர்கள் மூலம் நீர் என்னென்ன உமது ஊழியத்திலே உமது ராஜ்யத்திலே செய்ய வேண்டும் என்று திட்டம் வைத்திருக்கிறீரோ அதை செய்யும்படியான ரெவலேஷன்ஸும் வல்லமையும் வரட்டும் ஏசப்பா, வரட்டும். இன்று தரை மட்டும் தாழ்த்தப்பட்டிருக்கலாம். இனி அவர்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்பும். கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்பட்டும் ஏசப்பா. இன்று முதல் எழும்பட்டும், இயேசுவின் நாமத்தில் எழும்பட்டும் அப்பா. வேதத்தை வாசிக்கும் பொழுது அவர்களோடு பேசும், நீ இதை செய், இப்படி செய் என்று சொல்லித்தாரும் ஏசப்பா. உமது வேத வசனம் அவர்களுக்கு விளக்காய் இருக்கட்டும் சுவாமி. பயங்கரமானவைகளை அவர்களோடு இருந்து நீர் செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஊழியக்காரர்கள் ஊழியக்காரிகள் ஆசீர்வாதமாய் இருக்கிறார்கள் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆசீர்வாதத்தை பெருக பண்ணுவீரப்பா. தேசத்திற்கே ஒளியை கொடுப்பீர். விசாலமான இடத்தில் அவர்களை கொண்டு வந்து வையும் அப்பா. விசாலமான இடத்திலே கொண்டு வந்து வையும்.
கூடாரங்களை விரிவாக்கும், நிறைவான பலனை தாரும். ஒரு நாளும் ஒரு பற்றாக்குறை இருக்கவே கூடாது. ஸ்பேஸ் பற்றாக்குறை இருக்கவே கூடாது. நிறைவான பலன் பெருகட்டும். குடும்பத்தில் எல்லாரும் சுகமாக இருக்கட்டும். உமது பிள்ளைகளுடைய குடும்பங்கள் வாழட்டும் அப்பா. பிள்ளைகள் நன்றாக படிக்கட்டும் சாமி. உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வரட்டும் அப்பா. நன்மை உண்டாயிருக்கட்டும். இந்த அருளை அவர்கள் மீது வைத்து ஜெபிக்கிறோம். ஏற்கனவே இந்த ஆசீர்வாதத்திற்கு உரியவர்களாக நீர் அவர்களை வைத்திருக்கிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.